அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அன்றாட தேவைகளுக்கு அனைவருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான அத்தியாவசிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில். இப்போ எல்லாருமே ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்கில் ஆட்டின எண்ணெய், கடையில் விற்கிற எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. பட் செக்கில் ஆட்டுற எண்ணெயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செக்கில் தான் ஆட்டுவாங்க. பட் அது ஆர்கானிக்காக விளைவிக்கப்பட்டதா என்னங்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது இருக்காது. ஸோ அப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தயார் செஞ்சுருக்கிற இந்த மூலிகை கூந்தல் தைலம் பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக விளையப்பட்ட ஒரு தேங்காயிலிருந்து எடுத்து மரச்செக்கில் ஆட்டின இந்த எண்ணெய் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மரச்செக்கில் ஆட்டின எண்ணெயை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 40 வகையான மூலிகைகள் போட்டு பாரம்பரிய முறையில் வந்து செஞ்சுருக்கிற ஒரு அற்புதமான மூலிகை கூந்தல் தைலம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான மூலிகைகள் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னா, கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கேசவவர்தினி, முதியார் கூந்தல், நெல்லிக்காய், கற்றாழை, கருஞ்சீரகம், வெட்டிவேர், மருதாணி, பன்னீர் ரோஜா, கருவேப்பிலை, பொடுதலை. பொடுகு பிரச்சனைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொடுதலை அப்படிங்கிற ஒரு மூலிகையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து போட்டிருக்கோம். பொடுதலை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோ பதிவுகள் போட்டிருப்பேன். இருந்தாலும் நான் வந்து இந்த மூலிகை கூந்தல் தைலத்தில் சேர்த்துருக்கிற மூலிகைகள் என்னென்ன சேர்த்துறோம் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி மூலிகைகள்லாம் சேர்த்துருக்கோம். அது கூட அடிஷ்னலாக வந்து வேப்ப இலை, முடக்கத்தான் இலை, நீலி அவுரி. நீலி அவுரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் டை பயன்படுத்துறதுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நீலி அவுரி வந்து போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி மூலிகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா போடுறதுனால முக்கியமாக வந்து இதில் வந்து கோபுரம் தாங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய மூலிகை சேர்த்துருக்கு. ஸோ இப்போ நான் சொன்ன மூலிகைகள் எல்லாமே அவுரி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கோபுரம் தாங்கி, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி உதிர்தல், முடி வெடிக்குது பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு முடி சூடுனால பார்த்தீங்க அப்படின்னா முடி வெடிக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மூலிகைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பானது. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200க்கு மேற்பட்ட கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக வாங்கி இந்த ஹேர் ஆயில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பயன்படுத்துறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட் கிடைக்கிது. ஏன்னா பொடுதலை நம்ம போடுறதுனால பார்த்திங்க அப்படின்னா அந்த பொடுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பொடுகு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த எண்ணெயை பயன்படுத்துறது மூலயமா எல்லாமே வந்து சரியாகும். ஸோ இந்த ஆயில் வாங்குறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது கூடயே சேர்த்து வந்து ஒரு 100 ml shampoo பாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அது கூட சேர்த்து கொடுத்துட்றோம். அந்த ஷாம்பு பாட்டிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக இயற்கை முறையில் செய்யப்பட்ட ஒரு மூலிகை ஷாம்பு தான். ஸோ இந்த மாதிரி மூலிகையை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மூலிகை கூந்தல் தைலத்தை ஒரே ஒரு முறை வந்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் இந்த எண்ணெயை யூஸ் பண்ண ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டை உணர முடியும். இது வந்து எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதிகபட்சம் 15 நாள், 15 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முடி கொட்டுற ப்ராப்ளம், அந்த பொடுகு ப்ராப்ளம், முடி வெடிக்கிற ப்ராப்ளம், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரே ஒரு முறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.